Hello friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சேரன் மாமா கூட எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையிலையும் ஒரு பயத்துலேயுமே நம்ம கார்த்திகா வீட்டை விட்டு வெளியே வராங்க. அவங்க அம்மா பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. எங்கடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே தைரியமாக போகலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலான்ற ஒரு தைரியத்தில் முட்டாள் மாதிரி அவங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. நான் சேரன் மாமாவை தான் பார்க்க போகிறேன், சேரன் மாமா எனக்காக கோவிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. வேறு எதையாவது சொல்லி கூட சமாளிச்சிருக்கலாம், ஆனால் உண்மையை சொன்னதுனால இங்கே கஸ்தூரி வந்து உஷாராயிடுறாங்க. உடனே கார்த்திகாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. என்னடி எங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு நீ அந்த சேரன் பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலான்னு பார்க்குறியா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காதுடி. போயும் போயும் அவன் மேலே ஆசை வந்திருக்கு பாரு உனக்கு, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை எப்படி நல்லாயிருக்கும்? போயிட்டு பொதக்குழியில் விழுறதுக்கு பார்க்குறேன், நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இங்கே பாரு கார்த்திகா, நீ போகக்கூடாது, போடி ரூமுக்கு போடி அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் அடைக்கிறாங்க. உடனே கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு, அம்மா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா, நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, அதில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, மனசுக்கு பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படிம்மா சந்தோஷமாக லைஃப் லாங் வாழ்கிறது, அது கொஞ்சம் கூட நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்களா? என் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டீங்களாம்மா? என்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா? மற்ற விஷயம் அப்படின்னா கூட ஓகே தான், நான் லைஃப் லாங் வாழணுமா, கல்யாணன்றது நம்ம வாழ்க்கையிலேயே முக்கியமான ஒரு பாயிண்ட்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு ஏம்மா என் வாழ்க்கைக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் சேரன் மாமா கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குமா, சேரன் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் அதை புரிஞ்சுக்காம நீங்கள் எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்கீங்க? அதாவது உங்களுக்கு பகை அப்படின்னா அதுக்காக நான் என்னம்மா பண்ண முடியும்? சேரன் மாமா தான்மா என் மனசு ஃபுல்லாகவே இருக்காரு, தயவு செஞ்சு என்னை விட்டு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. கஸ்தூரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏய் கார்த்திகா ஒழுங்காக வந்துடுறீ, நீ போயிட்ட அப்படின்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள டேப்லெட்டெல்லாம் நிறைய எடுத்து வாயில் போட பார்க்குறாங்க. உடனே கார்த்திகா அழுத்துட்டு வந்து அதை தட்டி விட்டுறாங்க. ஏம்மா ஏம்மா என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுறீங்க, ப்ளீஸ்மா தயவு செஞ்சு என்னை விட்டுருமா, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே கஸ்தூரியோ, இங்கே பார், இந்த வீட்டை விட்டு ஒரு அடி எடுத்து வச்சாலுமே நானும் உன் அப்பாவும் உயிரோடவே இருக்க மாட்டோம், எங்கள் உசுறு உன் கையில் தான் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கார்த்திகா ரூமில் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. வெளியே இங்கே கஸ்தூரி டோரவும் லாக் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்திகா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சேரனுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. இந்த கல்யாணம் நடந்தால் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லி யோசித்து பார்த்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நிலா வந்து, அண்ணன் பயப்படாமல் இருங்கண்ணே, கார்த்திகா கிட்ட நான் இப்போ கூட பேசினேன், கண்டிப்பாக கார்த்திகா வந்துருவாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துரும்ண்ணே, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தானே நிறைய பிரச்சனை வரும், உங்களுக்கு ஏதாவது அதனால் பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது நிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கண்ணே, கல்யாணம் நடந்தால், அதாவது இப்படி வீட்டுக்கு தெரியாமல் பிடிக்காமல் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அதனால் நிறைய எதிர்ப்புகளும் பிரச்சனையும் வரதான் செய்யும்ண்ணே. அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் விடுறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. ஏன்னா கார்த்திகாவுக்கும் உங்களை தான் பிடிச்சிருக்கு. பிடிக்காத ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டா எப்படின்னா காலம் ஃபுல்லாக நம்ம சந்தோஷமாக வாழ முடியும்? வேணாண்ணே, உங்கள் சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நிறைய பிரச்சனை வந்தாலுமே நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நிலாவுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. என்ன இன்னுமே கார்த்திகா வரவே இல்லை, ஒரு ஃபோன் கால் கூட இல்லை, ஒருவேளை அவங்க அம்மா கிட்ட மாட்டிகிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சோழன் வந்து என்னங்க ஏங்க நிலா இது கார்த்திகா வருவாங்களா வரமாட்டாங்களா? எனக்கு என்னமோ அவங்க லாஸ்ட் நேரத்தில் நம்ம முகத்துலலாம் கறியை பூசிடுவாங்கன்ட்டு எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க நீங்கள் வேறங்க சும்மா எப்போ பார் நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நானே ரொம்ப பதட்டத்தில் இருக்கேன், சேர அண்ணனுக்கு எப்படியாவது கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணி வச்சிருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா அடிக்கடிக்கு வந்து நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, கண்டிப்பாக கார்த்திகா வருவாங்க, சேர அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு எங்கள் கஸ்தூரி வந்து அவங்க அப்பா, அதாவது கஸ்தூரியோட ஹஸ்பண்ட் வந்ததுமே சொல்கிறாங்க இந்த விஷயத்த. இந்த சேரன் பையனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்திருந்தா கார்த்திகாவை வர சொல்லிட்டு அவன் போயிட்டு மாப்பிள்ளை கோலத்தில் கோவிலில் உட்காந்துருப்பான். இவ நம்ம கண்ணிலலாம் மண்ணை தூவிட்டு கோவிலுக்கு போக பார்த்தாங்க, நான் பிடிச்சி வச்சுட்டேன் அவளை பிளாக்மெயில் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இது சேரன் பையன் இது மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸோட மணமேடையில் உட்காண்ட்ருக்கானா இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அவனுக்கு, நம்ம பொண்ணு கேட்குதாங்க, அவனை சும்மாவே விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா கார்த்திகா அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரரு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இந்த கார்த்திகாவுக்கு கொஞ்சம் கூட அறிவு புத்தியே இல்லை, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம போயிட்டு புதக்குழியில தான் விழுவேன், அந்த உதவாத குடும்பத்தில் தான் மருமகளாக போவேன்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சிக்கிட்டு இருக்கா, என்ன பொண்ணு இவ, என்னடி வளர்த்து வச்சிருக்க, நான் வெளிநாட்டுக்கே போயிருக்கக்கூடாது, இங்கேயே இருந்திருக்கணும், அப்போ தான் கார்த்திகா ஒழுங்காக நல்லபடியாக வளர்ந்துருப்பா, எல்லாம் உன்னை சொல்லணும், உன்னால தான் கார்த்திகாவோட மனசெல்லாம் இப்படி அங்கே இங்கேன்னு அலப்பாஞ்சிட்டு இருக்கு, நான் இங்கே இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரியோ இங்கே பாருங்க, நான் ஒழுங்காக தான் வளர்த்தேன், என்ன பண்ணுறது, ஏதோ கெட்ட காலம், இந்த சேரன் பையன் நம்ம பொண்ணு மனசை பேசி மாற்றிட்டு இருக்கான் மாயக்காரன், எப்படியாவது அவனுக்கு கல்யாணம் நடக்கணும்ல, அவனுக்கு ஊரில் யாருங்க பொண்ணு கொடுப்பான், கண்டிப்பாக எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான், கார்த்திகா தான் வழி, எப்படியாவது கார்த்திகா மனசை மாற்றி கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுங்க, எப்படியாவது அவங்கள ஏதாவது ஒரு பிரச்சனையில், அதாவது அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துர்லாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம பொண்ணு கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அதாவது நம்ம கார்த்திகா அவங்க அப்பாவுமே பயங்கரமாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் கார்த்திகா கிட்ட வந்து உட்காந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, உன்னுடைய நல்லதுக்காக தான் நாங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பணக்கார வாழ்க்கைம்மா, மாப்பிள்ளை ரொம்ப நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, தங்கமான பையன். அவங்கள உனக்கு பிடிக்கலையா? உனக்கு ஏற்ற மாதிரி கலராக தானே இருந்தான் மாப்பிள்ளை, அழகாக இருந்தாம்மா, உனக்கு என்ன குறை, என்ன வேணும் சொல்லுமா, இந்த அப்பா உனக்காக செய்கிறேன், ஆனால் இந்த சேரன் பையன் மட்டும் வேணும்னு சொல்லிடாத, அதுக்கப்புறம் அப்பா உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இங்கே கார்த்திகாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. மனசு ஃபுல்லாக சேரனை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களால பேசவே முடியல. அப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே பாரு, சேரை மட்டும் வேணும்ன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அம்புட்டு தான், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகா இருந்துட்டு அப்பா கிட்ட நம்ம காலில் விழுந்து கேட்டு சேரனை கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பா தயவு செஞ்சு எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு வைங்கப்பா, நீங்கள் ஏற்பாடு பண்ண கல்யாணம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு கார்த்திகா, நான் சொல்கிறத கேட்கல அவ்வளோதான், உன்னை கொன்னே போட்டுருவேன், நீ ரூம்லேயே அடைஞ்சு கெட, நாங்கள் ஏற்பாடு பண்ண மாதிரி நாங்கள் குறித்த டேட்டில் டைமில் தான் உனக்கு கல்யாணம் நடக்கும், நாங்கள் யாரை சொல்கிறோங்களோ அவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நீ பாட்டுக்கு ஒன்றத்தை தேர்ந்தெடுப்ப, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் பார்த்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைப்போம், உனக்கு இப்போ இது தப்பாக தெரியல, ஆனால் நாளைக்கு நீ நல்லா இருக்கணும் சரியா, நீ இந்த ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு போகிறாங்க. அதே சமயம் ரூமை வந்து லாக் பண்ணிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நிலா வந்து சரி கார்த்திகாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கார்த்திகாவுக்குமே ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஒரே அழுக, நிலா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு கார்த்திகா, நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்காக சேர அண்ணன் நானும் எல்லாருமே கோவிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், டைம் வேறு போய்கிட்டே இருக்குது, முகூர்த்த டைம் முடிஞ்சிரும் போல், நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்காக நாங்கள் எவ்வளவோ ஏற்பாடு பண்ணி வச்சு தாலியெல்லாம் வாங்கி வச்சு இருக்கோம், எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எங்கள் கார்த்திகா அழுதுகிட்டே இருக்காங்க. ஏங்க நீங்கள் அழுதுகிட்டே இருந்தால் என்னங்க சொல்கிறது, குடும்பத்தவே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், பாவம் அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னங்க நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க, ஏதாவது பதில் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் கார்த்திகா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நிலா இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக என்னால் வரவே முடியாது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னங்க என்னங்க ஆச்சு, எதுக்காக இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க காலையில், முன்ன கூட ஃபோன் பண்ணப்போ சொன்னீங்கல்ல நான் இதோ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏங்க இப்போ இப்படி பேசுகிறீங்க? சேர அண்ணன் வேற கல்யாண கோலத்தோட பட்டு வேட்டி பட்டு ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வேற ஒரு பக்கம் பதட்டமாகவே இருக்குது, அதுவும் அவங்க தம்பிங்க எல்லாருமே வந்திருக்காங்க, நீங்கள் வரலனா எங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுங்க, சேர அண்ணனுமே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுருவார், ஏற்கனவே அங்கே இங்கேன்னு பொண்ணு பார்த்து அவருக்கு கிடைக்காததுனால அவர் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருப்பார்ல, இப்போது மாப்பிள்ளை கோலத்தில் நிற்க வச்சு இப்போ கல்யாணம் நடக்கலைன்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்பு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகாவோ எனக்கு எல்லாமே புரியுதுங்க, ஆனால் நான் கோவிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு தான் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தேன். கரெக்டாக அம்மா என்னை பார்த்துட்டாங்க. பார்த்து பயங்கரமாக திட்டினாங்க. அப்போவும் நான் தைரியமாக தான் பேசினேன். எனக்கு சேரன் மாமா தான் வேணும், சேரன் மாமாவும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் கோவிலில் சேரன் மாமா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவங்க சண்டை போட்டு என்னை திட்டி நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் சேரன் மாமாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் இறந்து போயிடுவாங்க, நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. கார்த்திகா நீங்கள் லூஸா கார்த்திகா, எதுக்காக நீங்கள் விஷயத்த சொன்னீங்க? ஏதாவது சொல்லி நீங்கள் வேறு ஏதாவது மழுப்பிருக்கலாம்ல, நீங்கள் வேறு ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருக்கணும். நீங்கள் எதுக்காக சேரன் அண்ணன் இங்கே இருக்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் சொன்னீங்க? அதனால தான் அவங்க உங்களை வரவிடாமல் பண்ணிட்டாங்க. அவங்க பிளாக்மெயில் தான் பண்ணுறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி எங்கள் நிலா சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்க, எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, முட்டாள் மாதிரி நீங்கள் விஷயத்த சொல்லிட்டீங்க. இப்போது நீங்கள் உங்களை அடைச்சி வச்சுட்டாங்க, நாங்கள் எப்படிங்க உங்களை வந்து கூட்டிகிட்டு வர முடியும்? அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மா இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க. சத்தியமாக உங்கள் அப்பா அம்மா இறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அப்படி தான் பெற்றவங்க எல்லாருமே பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சாவெல்லாம் மாட்டாங்க, இதெல்லாம் சும்மா விஷயங்க. அவங்க நினைக்கிறது நடக்கணுன்றதுக்காக தான் அவங்க இப்படி பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போது உங்களுக்கு சேரன் வேணாவா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கேட்கவும், எனக்கு சேரன் மாமா வேணும், சேரன் மாமா இல்லாத வாழ்க்கையினால நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை மட்டும் நீங்கள் வக்கனையாக பேசுங்க, ஆனால் அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணேன், எல்லா ஐடியாவும் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப கொஞ்சமாவது நீங்கள் யோசித்து நீங்கள் வந்திருக்கணும்ல. ஐயோ போங்க, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு சத்தியமாக புரியவே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே சோழன் வந்து அப்போ தான் வராங்க. நிலா என்னாச்சு, வருவாங்களா மாட்டாங்களான்ற மாதிரி கேட்கவும், ஏங்க நீங்கள் கொஞ்சம் போங்க, போய் சேர அண்ணன் பக்கம் நில்லுங்க, நான் பேசிட்டு வரேன், கார்த்திகா கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வந்து ரொம்பவே கோவமாக கடுப்பாக திட்டி விட்டுறாங்க. இங்கே பாண்டியனும் நம்ம பல்லவனும் பேசிக்கிறாங்க. அண்ணி வேற போயிட்டு நிலாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல, கல்யாணம் நடக்குமானு தெரியல, டைம் வேற ஆகிக்கிட்டே போகுது. அண்ணன் வேற பதட்டமாகவே இருக்காரு, முகமெல்லாம் வேர்த்து கொட்டுக்கிட்டே இருக்குது, என்ன நடக்கும்னே தெரியல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் நிலா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் கார்த்திகா, உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் உங்களை மிரட்டுறாங்க, ஓகே தான், அவங்க நினச்சது நடக்கணுன்றதுக்காக அப்படியே பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நீங்களும் உங்கள் காரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்களும் பிளாக்மெயில் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் எப்போவோ சொல்லியாச்சுங்க, நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நானே சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்கள் மேலே அக்கறையே இல்லை அப்படின்றப்ப நீங்கள் மட்டும் எதுக்காக உங்கள் அப்பா அம்மா மேலே அக்கறைப்படுறீங்க? அவங்க வந்து கண்டிப்பாக பிளாக்மெயில் மட்டும் தான் பண்ணுவாங்க, அவங்க சாவறதுக்கான எந்த வழிமுறையுமே பயன்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வரத்துக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கார்த்திக் அவங்க அம்மா உள்ளே வந்துடுறாங்க. இவங்க ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னடி தகவல் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி பேசுகிறாங்க. உடனே கார்த்திகா இருந்துட்டு, அம்மா ஃபோனை கொடுங்கம்மா, ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில், ஹலோ எவடி பேசுகிறவ, நீதானா, உன்னால தாண்டி என் பொண்ணு வாழ்க்கையே கெட போகுது, இங்கே பாருடி உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை எதுவுமே இல்லையாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நிலாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. சைலண்ட்டாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனையும் கார்த்திகா கிட்டேருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ரூமையும் லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கஸ்தூரி வந்து அவங்க வீட்டுக்கார்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தாங்க ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவளை இப்படியே விடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அந்த சேரன் குடும்பத்தையும் சும்மா விடக்கூடாது, அவங்கள இப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்து விட்டுருவாங்க, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே சோழனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சோழன்கிட்ட சொல்கிறாங்க. சோழன் சொல்கிறாங்க, நான் அப்போவே சொன்னேன் இல்லைங்க, அவங்க லாஸ்ட் நேரத்தில் ஏதாவது சொதப்பிடுவாங்க, நம்ம தான் அவமானப்பட்டு நிற்கணும், நம்ம மூக்கு தான் உடையும்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா? எப்போ பாரு நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னவே திட்டிக்கிட்டு இருந்தீங்க. இந்த கார்த்திகா இப்படி தாங்க பண்ணுவாங்க, அவங்களுக்கு உங்களை மாதிரியெல்லாம் தைரியமே இல்லை, அப்படி தைரியம் இருந்திருந்தால் அவங்க எப்போவே சேர அண்ணனை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மா நீங்கள் வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க பண்ண முடியும், ரூமில் போயிட்டு போட்டு அவங்கள அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க நம்ம அவங்கள கூட்டிகிட்டு வர்றது? என்ன செவரை உடச்சியா கூட்டிகிட்டு வர முடியும்? அவங்க நம்ம மேலே கார் கார்னு இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வாசல் வெளியவே உட்காண்ட்ருப்பாங்க, இவங்க இது வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உஷாராயிட்டு இருப்பாங்கங்க, எப்படிங்க நம்ம அவங்கள போய் கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அதாவது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தூரத்துலேருந்து பல்லவன் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலையே, அண்ணனும் அண்ணியும் இவ்வளோ சின்சியராக பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த கார்த்திகா வேறு வருவாங்களா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோடு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சேரனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, எப்போ என்ன நடக்கும்னே தெரியலையே, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அந்த குடும்பத்து மேலே. இப்படி என் பொண்ணுக்கு நாங்கள் வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டோம், நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு, இன்னும் கல்யாணம் மட்டும்தான் முடியல. இப்படி இருக்கிறப்ப எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, அதுவும் எங்களுக்கு ஆகாதவங்க, எங்கள் பொண்ணு வாழ்க்கை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக என் பொண்ணை பேசி மயக்கி இது கோவிலுக்கு வர சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இவங்களை சும்மா விடாதீங்க, தயவு செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கள், எங்கள் பொண்ணு கல்யாணம் முடியிற வரைக்கும் அவங்கள வெளியவே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே போலீஸு கார்த்திகா அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாருமே கோவிலுக்கு நேராக போயிடுறாங்க. எங்கள் கோவிலில் வந்து நம்ம நிலா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் போலீஸ் ஜீப் வருது. அதை பார்த்ததுமே ரொம்பவே பதட்டமாக இருக்குது. உள்ளேருந்து எங்கள் கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இறங்கி வராங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு, எங்க அங்கே பாருங்கள், நிலா அவங்க அம்மாவும் கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் தான் வராங்க, போச்சு நம்ம மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போது நம்ம குடும்பத்தோடு ஜெயிலுக்கு போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் சொல்கிறாங்க. எங்கள் சேரனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஐயோ நான் அப்போவே நினச்சேன் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு, கல்யாணமே நடக்கலை, இப்போது பிரச்சனை தேடி வந்துருச்சு, அதனால தான் சொன்னேன் நிலாவுக்கு, கேட்காம இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, இப்போது குடும்பத்தோடு ஜெயிலுக்கு போக போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்கள் போலீஸ் வந்ததுமே இங்கே யார் சேரன், அவங்க குடும்ப ஆளுங்கெல்லாம் யாருங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு என்ன சார் என்னாச்சு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே போலீஸ் இருந்துட்டு அதெல்லாம் உங்ககிட்ட நான் இப்போ சொல்லிட்டு இருக்க முடியாது, இவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க பொண்ணை வற்புறுத்தி நீங்கள் கல்யாணம் பண்ண பார்க்குறீங்களா, அதனால் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை மட்டும் விட்டுட்டு மற்ற 4 பேரையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. உடனே எங்கள் கார்த்திகா அவங்க அம்மா இருந்து நிலாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏய் இங்கே பாருடி, இதுக்கப்புறமாவது ஏதாவது பிரச்சனை பண்ண உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவேன், என் பொண்ணு வாழ்க்கை கெடணும்னு சொல்லிட்டு உனக்கு என்னடி அப்படி ஒரு ஆசை, உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கோடி, நீ தான் உன் குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டு வந்து உன் குடும்பத்தில் உள்ள வயித்தெரிச்சல் எல்லாத்தையுமே கொட்டிக்கிட்டு இருக்க, இப்போது என் பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுக்கலான்னு பார்க்குறியா, அவள் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு பாசத்தோடு இருக்கா, பாசத்துக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கா, ஆனால் நீ கொஞ்சம் கூட உனக்கு அந்த பாசம் ஏதாவது இருந்திருந்தா தானே உன் அப்பா அம்மா மேலே நீ என் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்காம இருப்ப, என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து அந்த சேரன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினச்சில்ல, அது மட்டும் நடக்கவே நடக்காதுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறாங்க. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கார்த்திகாவுக்கு கால் பண்ணுறாங்க, ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே போலீஸ் வந்து கார்த்திகா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சைன் மட்டும் போட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அப்படியே போயிடுறாங்க. உடனே நம்ம நிலா வந்து மொதல் வேலையாக கார்த்திகா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கார்த்திகா ரூம் வந்து லாக் ஆகிட்டு இருக்குது. பாட்டிமா வந்து டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே சோஃபா மேலே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திகா இருக்கிற ரூமை வந்து ஓப்பன் பண்ணி கார்த்திகா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்படி தான் சேரனையும் அவங்க தம்பிங்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுச்சு, உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தோம், அந்த நேரத்தில் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்கள் வந்து இப்போது உண்மையை சொன்னால் மட்டும்தான் அவங்கள வெளியே விடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு உங்கள் கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம நிலா சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுகுறாங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அம்மாவும் அப்பாவும் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது உங்கள் அம்மா அப்பாவை மட்டும் யோசிக்கிறீங்க, சேரா அண்ணனை நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்கல்ல, இங்கே பாருங்கள் உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் எதுவுமே ஆகாது, சேரா அண்ணன் வெளியே வந்தால் போதும், தயவு செஞ்சு நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உண்மையை சொல்லுங்கள், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகாவுமே ஓகே சொல்கிறாங்க. கோவில் அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கார்த்திகாவும் நிலாவும் வராங்க. அதாவது இங்கே கார்த்திகா வரதை வந்து அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் பார்க்கறதில்ல, நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கார்த்திகா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க, என் அம்மாவும் என் அப்பாவும் போய் சொல்கிறாங்க, நானும் சேரன் மாமாவும் லவ் பண்ணுறோம், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எனக்கு விருப்பத்துக்கு மாறாக என் வீட்டில் உள்ளவங்க தான் வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, அவங்க பண்ண ஏற்பாடு பண்ண கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு செயலை செஞ்சாங்கன்னே சொல்லலாம். சூப்பராக அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் போலீஸ் இருந்துட்டு, சரிம்மா நீ சொல்கிறது தான் எல்லாமே, உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் வந்து உன்னை வற்புறுத்தி இந்த பையன் வந்து ஏதோ பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு போனாங்க, அப்போது சேர மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, சேர மாமா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் எங்கள் நிலா இருந்துட்டு, கார்த்திகா அப்போது உனக்கு சேரன் அண்ணன் வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு அவர் தான் வேணும், அவர் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ்கிட்டேயே கார்த்திகா சொல்கிறாங்க, சார் தயவு செஞ்சு எனக்கும் சேரன் மாமாவுக்கும் இங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, உங்கள் முன்னிலையிலே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப சேரன் வந்து தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அண்ணே உங்களுக்கு விருப்பமானு கேட்குறாங்க, விருப்பம்தான் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கவும் விருப்பம்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷன்லேயே இங்கே நம்ம கார்த்திகாவுக்கும் நம்ம சேரனுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. வீட்டுக்கு போயிட்டு கஸ்தூரியும் அவங்க வீட்டுக்காரும் ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப கார்த்திகா இருக்கிறதில்ல. அங்கே பாட்டிமா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி அத்தை கார்த்திகா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலம்மா நான் தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே தூங்கிட்டு இருந்தீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, கார்த்திகா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவன் வாழ்க்கை எக்கேடாவது கெட்டு போகட்டும்னு நினைக்கிறீங்களா, ஏங்க நீங்கள் ஒழுங்கான வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க, வீட்டில் கார்த்திகா இருக்கானா அவளை பார்த்துக்காம உங்களுக்கு வேறு என்ன வேலை, நல்லா தூங்கிக்கிட்டே இருங்க, டெய்லியும் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குற வேலை மட்டும்தான் உங்களுக்கு, இது மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இங்கே கார்த்திகா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. இப்படி தான் கல்யாணத்தை முடிச்சிட்டோம், பொண்ணுக்கு பிடிக்காம நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறதா அந்த பொண்ணே வாயால் சொல்லிச்சு, அதனால் நாங்கள் சேரனை வந்து வெளியே விட்டுட்டோம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணே வாயை திறந்து கேட்டது சேரன் மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க அப்பா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. எங்களை கேட்காம எதுக்காகங்க நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அந்த ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள் அவங்க ரெண்டு பேரும் மேஜர், யார் நினச்சாலும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸ் சொன்னதுமே இங்கே அவங்க அப்பா வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனையும் வச்சிடுறாங்க. அவங்க அப்பா தலையை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. கஸ்தூரி இருந்துட்டு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எல்லாம் போச்சு, நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறது, கார்த்திகாவுக்காக நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாமே போச்சு, இப்போது சேரனுக்கும் அந்த கார்த்திகாவுக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் கஸ்தூரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நெஞ்சை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இந்த கார்த்திகாவோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றிடணும் அந்த சேரன் பையன்கிட்டேருந்து சொல்லிட்டு நான் நினச்சேன், ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. போயிட்டு புதக்குழியில் விழுந்துட்டாலே இனி அவன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்க போகுது, எங்க இப்படியே விடக்கூடாதுங்க, கார்த்திகா கழுத்தில் இருக்கிற தாலியை பிச்சு எரிஞ்சிட்டு நம்ம அவளை கூட்டிகிட்டு வந்துடணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் சேரன் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வராங்க. இங்கே நிலா கிட்ட நம்ம சேரன் சொல்கிறாங்க, அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருக்காரு நிலா, இதனால் நிறைய பிரச்சனை வரும், அவங்க பிரச்சனை பண்ணாமல் போக மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் வாங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே எங்கள் கார்த்திகா அவங்க அம்மா வந்து சேரனை பயங்கரமாக திட்டுறாங்க. அட பாவி, இப்படி பண்ணிட்டியேடா, எங்கள் குடும்ப மானத்தவே வாங்கிட்டியேடா, உனக்கெல்லாம் எவடா பொண்ணு கொடுத்துருப்பா, எவளும் கொடுத்துருக்க மாட்டா, கல்யாணமே நடக்காதுன்றதுனால தான் என் பொண்ணு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கின, உனக்கு கண்ணியே கழியாதுன்னு நினச்சேன், ஆனால் என் பொண்ணு மூலமாக உனக்கு கண்ணி கழிஞ்சிருச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க.
நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. சேரண்ணை பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான், சேரண்ண மாதிரி ஒரு நல்ல பையன் யாருக்கு கிடைப்பாங்க, உங்கள் பொண்ணுக்கு கிடைச்சிருக்காங்க, கண்டிப்பாக கார்த்திகோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே உன்னால தாண்டி, உன்னால தான் என் பொண்ணு வாழ்க்கை கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகா இருந்துட்டு, அம்மா நான் சேரன் மாமா கூட தான் வாழுவேன், நான் உங்ககிட்ட எத்தனையோ டைம் சொன்னேன், ஆனால் நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, நான் சொல்கிறத கேட்கவும் கேட்கல, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் ஒழுங்கு மரியாதையாக அவன் கட்டின தாலியை பிச்சு எரிஞ்சிட்டு நீ என் கூட வந்துடுறி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா அப்படி பேசினேன் அவ்வளோதான், உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் இங்கே நின்று பேசி கத்திக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க, கார்த்திகா இனிமேல் எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ பெற்று வளர்த்து அவளை ஆளாக்கி எல்லாத்தையும் அவளுக்கு வாங்கி கொடுத்தது நீயாடி, நீ என்ன இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தது நானுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க நிலாவை. உடனே சோழன் இருந்துட்டு, தேவையில்லாமல் இங்கே சந்தை கடை மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதீங்க, எங்கள் வீட்டு வாசலில் யாரும் நிற்கக்கூடாது, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனேங்க கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே சேரனும் நம்ம கார்த்திகா எல்லாருமே உள்ளே வராங்க. அப்போ நிலா இருந்துட்டு, ஆனால் ஒரே நிமிஷம் நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஆரத்தி கரைச்சி கொண்டு வராங்க. இந்த ஊரோட டிஸ்ட்ரிக் எல்லா டிஸ்ட்ரியும் ரொம்ப பட்டிருக்குங்க அண்ணே, இனிமேல் நம்ம குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அதை தான் ஆரத்தி எடுத்து வெளியே ஊற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பல்லவன் வந்து கலாய்க்கிறாங்க. அண்ணா எப்படியோ அண்ணே நீ நினச்ச மாதிரியே கார்த்திகாவே கல்யாணம் பண்ணிட்ட, இனிமேல் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு போக போகுது, அடுத்து பாண்டியனுக்கு கல்யாணம், நெக்ஸ்ட்டு எனக்கு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே பல்லவா இப்போவே உனக்கு பண்ணி வச்சிடலாம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கலாய்க்கிறாங்க. ஐயோ அண்ணி இப்போவே நான் கேட்கல, பாண்டியண்ணனுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆசை பற்றி அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சேரன் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே நம்ம கார்த்திகாவும் போகிறாங்க. மாமா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம நிலாவும் சேரன் சரி நம்ம சோழன் பல்லவன் பாண்டியன் நிலா இவங்க 4 பேருமே ரொம்பவே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் வந்து நம்ம நிலாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கல்யாணம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அண்ணி நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லாமே நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து நம்ம நிலா கிட்ட சொல்கிறாங்க. நிலாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக சேரனோட கல்யாணத்தை ரொம்பவே நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.